இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், என்னுடைய பிடி மிக கடுமையான எல்லாம் சொல்றான். அந்த பிடி தான் இன்னைக்கு அமெரிக்காவை பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்க நினைவுபடுத்துறேன். ஆனால் நம்முடைய இந்திய தேசத்தை எடுத்துக்கங்க, ஆளக்கூடிய ஆட்சியாளர் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா மக்கள் எப்படி இருக்காங்க? பெரிய கோயில் சொத்து, அந்த கோயில் சொத்தை ஒரு கடை நடத்தி வர்றாரு ஒரு 40 வருஷமா. அவருக்கு இந்த கடையை வாங்கக்கூடாது, நம்மளே வாங்கிக்கலாமே, ஏன் வாடகை கொடுக்கணும், கோயிலுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துடலாமே சொல்லி அந்த கோயில் நிர்வாகத்தை அத்தனை மக்களையும் ஒரு சேர ஒன்றிணைக்கும், எல்லா மக்களையும் உலக அத்தனை மக்களையும் ஒரு பகுதியில சேர்க்குமா. சிந்திச்சு பாருங்க, north pole, south pole, America, ஆசிய கண்டம், ஐரோப்பா கண்டம், ரெண்டு கண்டம் இருக்கு. நபீனா மௌலானா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் முபாரிக் வஸல்லி அலைஹி கமா தீபு வத்தர்லா அததமா தீபு வத்தர்லா நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். சிறப்பு வாய்ந்த நம் தாய் திருநாட்டினுடைய 76வது மக்கள் குடியாட்சியை, இந்திய தேசத்துடைய குடியரசை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அகில இந்திய முஸ்லிம் கட்சியின் சார்பாக நாம் இந்த கொடியேற்று விழாவை, நம் தேசிய கொடியை, மூவர்ண கொடியை ஏற்றி இங்கே நாம் எல்லாம் சிறிய ஒரு உரைக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சுதந்திர தினமாகட்டும் குடியரசு தினமாகட்டும் நம் நாட்டினுடைய தேசிய கொடியை ஏற்றி நாம் சிறப்பு செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் அகில இந்திய முஸ்லிம் கட்சியுடைய நிறுவன தலைவர், தேசிய தலைவர் ஆன்மீக குரு எம் ரஃபீக் அகமது பாபா என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நாரே ரிசாலத், அகில இந்திய முஸ்லிம் லீக்.
இளைஞர்களை எல்லாம் நேர்வழிப்படுத்தி கண்ணியமும் ஒழுக்கமுமாக வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த எங்களுடைய ஆன்மீக குரு இந்த புகழிலிருந்தும் அவர்களுக்கே சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சிறப்பான இந்த குடியரசு தினம் என்பது மக்களால் ஆளப்படும் ஆட்சி. இன்னைக்கு உலகத்துல நம்முடைய எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்துடைய அண்மையில் கியாமத் வரப்போகுது, கியாமத்னா உலக அழிவு வரப்போகுது அப்படின்னா அதுல மிகப்பெரிய அடையாளங்கள் சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல நிறைய அடையாளங்கள் வந்துருச்சு. அதுல ஒரு அடையாளம், பெண்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், நிர்வாணமாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெண்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், நிர்வாணமாக இருப்பார்கள். நீ பார்க்கிறோம், அப்படிதான் இருக்காங்க. யூடியூப்ல பாத்தீங்கன்னா பெண்கள் மேல ஆடை இல்லாம ஊர்வலம் வர்றாங்க. எம்பெருமானுடைய வாக்கு இப்ப நிறைய சொன்னாங்க. இன்னும் மிகப்பெரிய ஒரு அடையாளமா சொன்னாங்க, ஒரு நெருப்பு தோன்றும், கீழ் திசை நாடு ஒரு நெருப்பு தோன்றும், அந்த நெருப்பு ஒட்டுமொத்த உலகத்தையும் சுற்றி வரும், அந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை மக்களையும் ஒரு சேர ஒன்றிணைக்கும், எல்லா மக்களையும் உலகத்தில் அத்தனை மக்களையும் ஒரு பகுதியில சேர்க்குமா. சிந்திச்சு பாருங்க, north pole, south pole, America, ஆசிய கண்டம், ஐரோப்பா கண்டம், ரெண்டு கண்டம் இருக்கு. அங்கே மக்கள் இங்க மக்கள் எப்படி சேருவாங்க? ரசூலுல்லாஹ் எப்படி சாத்தியப்படும் அப்படின்னு நாம சிந்திக்கலாம். ஆனா எம்பெருமானோட ஞானம், the lore of prophet சொல்லுவோம், எம்பெருமானோட ஞானம், அதை இன்னைக்கு ஒரு நெருப்பு ஏற்பட்டிருக்கு அமெரிக்க தேசத்துல. அந்த நெருப்பு ஏற்கனவே 15 நாளுக்கு மேல அணைக்க முடியவே இல்லை. அமெரிக்க தேசத்து மக்கள் சொல்றாங்க, இந்த நெருப்பு ஏற்பட்ட காரணம் என்னன்னு அந்த நாட்டு மக்கள் சொல்றாங்க, அமெரிக்க வாழுடைய மக்கள். இந்த அமெரிக்க தேசத்தில் நாங்கள் ஏழை மக்கள் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள், சிரிய மக்கள், சிரியா நாட்டினுடைய மக்கள், பாலஸ்தீனம், சிரியா, லெபனான், ஈராக், ஈரான் போன்ற நாடுகளுக்கு நாங்கள் செய்த துரோகங்கள், நாங்கள் செய்த வஞ்சகங்கள், நாங்கள் கொடுத்த சொல்ல துன்பங்கள், அந்த குழந்தைகளை கொன்று குவித்த எங்களுடைய கரங்கள் இன்று எங்களுக்கு இந்த நெருப்பாக ஆண்டவன் சாட்டியிருக்கிறான். This is purely cursed from God, supreme power of God. இது இறைவனுடைய சாபம் என்று அந்த மக்கள் சொல்லக்கூடியதை பார்க்கின்றோம். அந்த நாட்டுடைய அதிபர் சொல்கின்றார், நான் இனிமேல் அமெரிக்க ராணுவம், the military of America is only for American country. Hereafter we are not going to send anywhere in the world. என்னுடைய ராணுவத்தை நான் என்னுடைய நாட்டுக்காக மட்டும் பயன்படுத்துவேன், வேறு எந்த நாட்டுக்கும் அனுப்ப மாட்டேன்னு சொல்றாரு. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, யாருமே கேட்க ஆள் இல்லை, அடிச்சுட்டே இருக்கலாம், எவனும் கேட்க மாட்டான். அதிகாரம் நம்மகிட்ட இருக்கு, காவல்துறை நம்மகிட்ட இருக்கு, ராணுவம் நம்மகிட்ட இருக்கு, மந்திரியா இருக்கும், பிரதமரா இருக்கும், எல்லாமா இருக்கும். இந்த மக்கள் கேட்க எந்த நாதி இல்லை, எவனுமே இல்லை, எம்பி இல்லை, எம்எல்ஏ இல்லை, கவுன்சிலோட இந்த சமூகம் ஒத்தட்டவனுங்க எல்லாத்தையும் பிடிக்கிட்டோம். இந்த முஸ்லீம்களுக்கு ஒண்ணுமே இல்லை, சும்மா ரோட்ல அப்படி ஏதாவது கொண்டு போய் சாப்பிட்டுட்டு இருப்பான். இன்னும் கேவலமாக்கணும்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு இறைவன் ஒருத்தன் இருக்கான், பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனுடைய பிடி இறங்கும் பொழுது இன்ன பத்தி சட்டம் பிடிக்கல என்னுடைய பிடி மிக கடுமையான எல்லாம் சொல்றான். அந்த பிடி தான் அமெரிக்கா பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நினைவுபடுத்துறேன். ஆனா நம்முடைய இந்திய தேசத்தை எடுத்துக்கங்க, ஆளக்கூடிய ஆட்சியாளர் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா மக்கள் எப்படி இருக்காங்க, நம்முடைய சட்டம் எப்படி இருக்கு, கான்ஸ்டிடியூஷன், இந்தியனுடைய அரசியல் சட்டம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது, in front of law each and every is equal, சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம் அப்படின்னு நம்முடைய சட்டம் சொல்லுது. சமீபத்தில் ஒரு வழக்கு டெல்லியில, இப்ப எலெக்ஷன் வரப்போகுது டெல்லியில, அந்த மாநிலத்துல யூனியன் டெரிட்டரி, அந்த மாநிலத்தில் எலெக்ஷன் வரப்போகுது, தேர்தல் வரப்போகுது. அப்போ அந்த டெல்லியில் கலவரத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னு ஒருத்தரை கைது பண்ணி 2 வருஷம் ஜெயில வச்சிருக்காங்க, திகார் ஜெயில. அவரு கோர்ட்ல ஒரு டெல்லி ஹைகோர்ட்ல வழக்கு தாக்கல் பண்றாரு, எலெக்ஷன் வரப்போகுது, நான் ஓட்டு போடணும், எனக்கு பெயில் கொடுங்க அப்படின்ட்டு. இதை அந்த டெல்லியினுடைய ஹைகோர்ட்டுடைய 2 நீதிபதி கொண்ட 2 ஜட்ஜஸ் பெஞ்ச் கம்ப்ரைசஸ் என்று சொல்வார்கள், 2 நீதிபதி கொண்டவங்க விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அதுல ஒரு நீதிபதி சொல்றாரு, இந்த மாதிரி கடுமையான குற்றத்தை செஞ்சுட்டு எலெக்ஷன் வருதுன்னு நீங்க வந்து பெயில் கேட்கறது தப்பு, எல்லாருமே இதை தான் கையாளுவாங்க, அதனால அந்த பெயில மறைக்கணும் ஒரு ஜட்ஜி சொல்றாரு. இன்னொரு ஜட்ஜி தீர்ப்பு கொடுக்குறாரு, ஓட்டு போடுவது என்பது உரிமை, இந்த நாட்டினுடைய பிரஜைக்கு ஓட்டுரிமை என்பது கண்டிப்பா செலுத்தணும். அது எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு பெரிய குற்றவாளி இருந்தாலும் சரி, அவருக்கு நான் அனுமதி வழங்குறேன், அவர் பெயில் எடுத்து ஓட்டு போடலாம் அப்படின்னு ஒரு ஜட்ஜ் சொல்றாங்க. ஒரே கோர்ட்ல ரெண்டு ஜட்ஜ் உட்கார்ந்துறாங்க, ரெண்டு பேரும் ஒவ்வொரு மாதிரி தீர்ப்பு சொல்றாங்க. சித்தியை கடைப்பட்டிருக்கிறோம். இப்ப எதை முடிவெடுக்கிறது? இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு சிஜேஐ சஞ்சீவ் கண்ணா, இன்னைக்கு புதுசா வந்திருக்க ஒரு சஞ்சீவ் கண்ணா நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேச்சிருக்கு. இது நம் நாட்டினுடைய நீதியை, சரியான நீதி, யாரா இருந்தாலும் சாமானியா இருந்தாலும் எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் இந்த நீதி என்பது சட்டத்தின் அனைவரும் சமம் என்பதை நம்முடைய மக்களாட்சி தத்துவம் காட்டிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு வழக்கு, கண்டிப்பா இந்த வழக்கு சொல்லி அவங்க தெரிஞ்சுக்கணும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோயில் சொத்து, அந்த கோயில் சொத்தை ஒரு கடை நடத்தி வர்றார் ஒரு 40 வருஷமா. அவருக்கு இந்த கடையை வாங்கக்கூடாது, நம்மளே வாங்கிக்கலாமே, ஏன் வாடகை கொடுக்கணும், கோயிலுக்கு ஒரு அம்மா கொடுத்துடலாமே சொல்லி அந்த கோயில் நிர்வாகத்தை போய் பேசுறாரு. அந்த கோயில் ஒத்துக்க மாட்டேன், இல்ல இல்ல இது எங்களோட கோயில் சொத்து, நான் விற்க மாட்டோம்ட்டு சென்னை ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றார். அந்த கடை நடத்துறவர், இந்த மாதிரி இந்த கடையில் 40 வருஷமா வச்சிருக்கேன், இப்போ ஒரு சட்டம் போட்டுருக்காங்க, வக்ஃபு சொத்தை 10 வருஷம் யார் வச்சிருந்தாங்களோ அது வருஷம் சொத்து சட்டம் போட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில இது ஒரு கோயில் சொத்து தான், இது நான் 40 வருஷமா இருக்கேன், வாடகை கொடுத்துருக்கேன், அது ஒரு ரிசப்ட், இது எனக்கு அந்த கடை விற்க சொல்லுங்க, நான் பணம் கொடுத்துருக்கேன்னு சொல்லி கேஸ் போடுறேன். இந்த கேஸ் சென்னையில் ஹைகோர்ட்ல நீதியரசர் தண்டபாணி அவர்கள் முன்னாலே வருது. அவங்க விசாரிக்கிறாங்க, விசாரிச்சுட்டு நீதியரசர் கண்டிக்கிறாங்க அந்த கேஸ் போட்டவரை. இந்த கேஸை வந்து this case has to consider Hindu Waqf endowment, Hindu மக்களுடைய என்டோமெண்ட் தான் நீ போய் கேட்கணும். நீ எப்படி கோர்ட்டுக்கு போக, நீ உனக்கு என்ன தைரியம், நீ உன் 40 வருஷம் உனக்கு அனுமதி கொடுக்குறாங்க, விட்டா நீ சொத்தை கேட்ப, நீ அது அந்த கோயிலுடைய சொத்து, நீ எப்படி கேட்ப அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த நீதி வந்து பாராட்டப்பட வேண்டிய நீதி, நீதியரசர் தண்டபாணி அவர்களுடைய நீதி பாராட்டப்பட வேண்டியது. ஆனால் முஸ்லிமோட வக்ஃபு சொத்து நிலை என்ன? இன்னைக்கு இந்தியா முழுக்க கூட்டம் போட்டு பேசி எல்லாம் கருத்து சொல்லி அதனுடைய சேர்பர்சன் ஜெகதாம்பிகா பால் எம்பி அவர்கள் அந்த வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல உள்ள அந்த சேர்பர்சன் கலெக்டர் கொடுப்பேன்னா என்ன அர்த்தம்? அது எவ்வளவு பெரிய அநியாயம் இது என்பதை நம்ம சிந்திய கடைப்பட்டிருக்கிறோம். ஆனா இதெல்லாம் நடக்காது. வக்ஃபு சொத்து வக்ஃபு சொத்தா இருக்கும். அப்படி இருந்தாதான் இந்த வக்ஃபு சொத்து என்பது பொது உடைமையாக்கப்பட்டது. வக்ஃபுல பொது உடைமை. இந்த பள்ளிவாசலுக்கு வக்ஃபு செஞ்சிருவாங்க, மதினா பள்ளிவாசலுக்கு வக்ஃபு செஞ்சிருவாங்க, நிர்வாகி ஆளுவாங்க. ஆனா வக்ஃபு செய்யப்பட்டது யார் வேணாலும் வரலாம், தொழுவலாம், எந்த ஊர்ல இருந்தாலும் போகலாம், பொதுமக்கள் யார் வேணாலும் சாப்பிடலாம். அந்த மாதிரி பொது உடைமை ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துறதுக்காக இந்த வக்ஃபு சொத்துக்கள். இந்த சொத்தை கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிச்சுன்னா நம்ம உருவான உள்ள பொதுமக்களை சிந்திய கடைப்பட்டிருக்கிறோம். ஆக எல்லாம் துவா செய்யுங்க. வக்ஃபு சொத்தை அல்ல வக்ஃபு சொத்தா வைக்கணும். எவனுக்கு அந்த அதிகாரம் கிடைக்கூடாது, கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடாது, இந்த சொத்து யாருக்கும் போகக்கூடாது. இந்த வக்ஃபை தோத்து போகணும். ஆமீன் சொல்லுங்க. ஆமா. ஆக இப்படி இருக்கு.
அதை சத்தியை கடைபிடிக்கணும். அல்லாஹ் பார்த்துட்டே இருக்கான். நியாயமா நடக்கணும் ஆட்சியாளர்கள். இல்லைன்னா நம்ம நிறைய அத்தாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம இந்திய குடியரசு என்பது அனைத்து மக்களுக்குமானது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் அனைத்து மக்களும் சேர்ந்ததுதான் குடியாட்சி, குடியரசு. நம்ம இந்திய தேசிய குடியரசு 76வது இந்திய தேசிய குடியரசுல நம்ம அனைவரும் ஒற்றுமையாக ஜாதி மத பேதமின்றி அண்ணன் தம்பிகளை சகோதர வாழ நாம் படைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அதுக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜெய் ஹிந்த்.